வணக்கம், நான் உங்கள் Rg RANJITH. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒரப்பம் மாட்டு சந்தைக்கு வந்திருக்கோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாடுங்க எந்த அளவுக்கு சேர்ந்துருக்கு, வியாபாரம் எப்படி போகுதுன்ட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மேலே பெல் ஐக்கன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க சந்தைக்குள்ளே போயிடலாம். ஸோ இந்த கன்று பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க, பொட்டை கன்று சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ ரன்னிங்காக தான் வாங்கியிருக்காங்க. நல்லா சரியான சுறுசுறுப்பாக இருக்குங்க கன்று. சில வாங்கி கொண்டு போகிறாங்க. நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள் கன்று, பொட்டை கன்று. ஸோ பார்த்தீங்கன்னா கிர்ரு மாடுலேயே பார்த்தீங்கன்னா இது காளை மாடுங்க. ஸோ சரியான ஹைட்டு பாருங்கள், இல்லை காளை மாடு. ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ கோபுரமெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சாய்வாக அழகாக இருக்குது.
முட்டை போயிடுவாங்க.
ஆனால் இது எந்த ஊர் மாடு? இது
இது நான் நாட்டமல்லி.
நாட்டுமல்லிங்கண்ணா. கிரு மாடு தானா?
ஆ, கிருமா.
கிரு மாடு. பல்லு சரியாக வந்து பல்லு பல்லு பல்லுண்ணா சரியா.
பல்லு சரியா இருக்குது இப்போ தர.
எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
ஆ, நான் ஐம்பத்தஞ்சு சொல்லிங்க.
எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? ஐம்பத்தஞ்சு. ஸோ பார்த்தீங்கன்னா பல்லு சரி பல்லு ஆகிட்டு இருக்குது. கிர்ரு மாடுல இது காளை மாடு. ஸோ பார்த்தீங்கன்னா பல்லு சரியாக வந்திருக்குங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி வண்டி மாடுங்க. ஸோ நம்ம குனிச்சி சைட்லேருந்து எடுத்துன்னு வந்திருக்காங்க. ஸோ அதனால் மயில கலரில் பார்த்தீங்கன்னா ஹைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குது, தரமாக இருக்குது பாருங்கள் ஒரு ஜோடி. இந்த குனிச்சி தானே இதை பல்லு சரியாக போச்சுல்ல. ஸோ எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே சொல்லுவாங்க. சில பல்லெல்லாம் சரியாக போயிடுச்சு. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா வண்டி மாடுங்க, கொஞ்சம் வயசான மாடுங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா மயில கலரில் எட்டுன்னு வந்திருக்காங்க. நல்லா வயசாகிட்டு இருக்குங்க மாடு. ஸோ உடம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு எண்பத்தஞ்சாயிரம் அப்படி வாங்கலாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு கிடாரிங்க பார்த்துட்டு நல்லா சரியான பொட்டை கிடாரி வாங்கியிருக்காங்க, மேற்குத்தி கிடாரி. ஸோ நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த கிடாரி. ஸோ ஹைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க.
ஸோ விற்பனை ஆயிடுச்சு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டாங்க. ஸோ நல்லா அருமையாக மஞ்சள் தடவி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. குனிச்சி சைட்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஒன்றரைக்கு ஒன்று முப்பது கிட்ட வாங்கியிருக்காங்க. ஸோ நல்லா மயில கலரு. சில வண்டி மாடுங்க. ஸோ அப்படியே இங்கே ஒரு கறவை மாடு வாங்கியிருக்காங்க. இந்த கண்ணு பாருங்கள், சூப்பராக இருக்குது. வாங்கிட்டாங்க. அப்படியே அந்த வண்டியிலேருந்து இந்த வண்டியிலேருந்து மாற்றி ஏற்றுறாங்க. வண்டி மாடுங்க நம்ம வாணியம்பாடி சைட்லேருந்து எட்டுன்னு வந்திருக்காங்க. ஸோ நல்லா ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா நல்லா மயில கலரில் அப்படியே ஒரு சந்தன கலர் மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸ் மாடுங்க.
ஆனால் இந்த சந்தை ஒரு அஞ்சு லிட்டர் கறக்குனா ஏழு லிட்டர் கறக்கும்.
சில வண்டி மாடுங்க, நல்லா பெரிய சைஸில் அருமையாக இருக்குது பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்குது. பல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா சரி பல்லான மாடு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று இருபது அப்படி சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா வண்டி மாடு தான். நல்லா ஹைட்டு பார்த்தீங்கன்னா நல்லா தரமாக இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா சிங்கிளாக கொண்டு வந்திருக்காங்க. நல்லா அருமையான மயில கலரில். வாணியம்பாடி தானே மாடு? வாணியம்பாடி ஆக்சுவலாக வாணியம்பாடி சைட்லேருந்து எட்டு வந்திருக்காங்க. நல்லா சூப்பராக இருக்குது மாடு. நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா கிடாரிங்க, HF கிடாரிங்க. நல்லா பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. நல்லா ஒரு மீடியம் சைஸில் அழகாக எட்டுன்னு வந்திருக்காங்க. ஸோ வாயெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ரோஸ் கலரில் இருக்கும். நல்லா அற்புதமாக இருக்கும்.
சில குட்டி பாருங்கள், நல்லா அருமையான குட்டிங்க. அண்ணா எத்தனை குட்டிக்குது இதில்? எத்தனை எத்தனை வந்துக்கிறீங்க இந்த வாரம்?
ஏழு.
ஏழு எத்தனை வந்தீங்க. ஒரு குட்டி எவ்வளோ சொல்லுதுண்ணா?
இது முப்பத்தி ரெண்டு ரூபா சொன்னது.
முப்பத்தி ரெண்டு. எத்தனை மாதம் குட்டிண்ணா அது?
அவர் பத்து மாதம் ஆகுது.
பத்து மாதம் குட்டி. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மாதம் குட்டிங்க. பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ரெண்டாயிரம் கிட்ட சொல்கிறாங்க. பல்லு வைக்காத குட்டிங்க. இந்த குட்டிங்கெல்லாம் பாருங்கள், நல்லா அருமையான குட்டிங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய குட்டி இது இருக்குது. நல்லா பார்த்தீங்கன்னா HF குட்டி தான். ஸோ ஒரு குட்டி அது பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரம். ஸோ முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி அஞ்சு குட்டி சைஸுக்கு ஏற்ற மாதிரி விற்பனை சொல்லி போயின்னு இருக்குது. நல்லா சூப்பர் குட்டிங்க இதுங்கெல்லாம், நல்லா வளர்ப்பு குட்டிங்க. பார்த்தீங்கன்னா நாட்டு கிடாரிங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு பொட்டை கிடாரிங்க, ஒரு ஜோடி. ஸோ நல்லா அருமையான கலரு. இந்த கலர் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வாங்குவாங்க இந்த மாதிரி கலரில். நல்லா அருமையான நேரம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பல்லு வைக்காத கிடாரிங்க.
ஆ, அது தான். நான் ஒருத்தனை நம்பி அப்படி தான் செவிடிய வீட்டுக்காரனை நம்பி ஒரு
ஸோ இன்னும் பல்லெல்லாம் வைக்கல. ஆனால் எந்த இது மாடு? எந்த ஒரு மாடு? கந்திலி. பல்லு வைக்கல தாண்ணா? எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா ஜோடி? நாற்பது ரூபா. ஸோ ஜோடி பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா சொல்லியிருக்காங்க. கந்திலி சைட்லேருந்து எட்டுன்னு வந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காளை கண்ணுங்க. ஸோ நல்லா காரி கலரில் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு ரெண்டு கண்ணு இருக்குது. ஸோ நல்லா வியாபாரம் அந்த சைடு பேசி இருக்காங்க. ஸோ நாட்டு மாடுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா முப்பதாயிரத்துக்கு கேட்டுன்னு இருக்காங்க. ஸோ கண்ணும் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான ஒரு காளை கண்ணு போட்டு இருக்குது. பல்லு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சரி பல்லு ஆன மாடுங்க.
எல்லாம் கேட்டுன்னு இருக்காங்க. சில முப்பதாயிரத்துக்கு கேட்டு மாடு தரலைங்க.
మేము కొడుకు వాట్సాప్ పెట్టి అడుగుతుడా వాట్సాప్ పెట్టలేదా అడుగుదా చూడ నేనంతా అబద్ధం చెప్పలేదు.
பார்த்தீங்கன்னா கண்ணு மாடும் பார்த்தீங்கன்னா சேர்ந்து வாங்கியிருக்காங்க பாருங்கள். ஸோ கண்ணு பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான கலரில் பார்த்தீங்கன்னா காளை கன்று வாங்கியிருக்காங்க. ஸோ மாடு பார்த்தீங்கன்னா பொட்டை மாடுங்க. சேம் ரெண்டுமே ஒரே கலரில் இருக்குது பாருங்கள், மாடும் கண்ணும். ஸோ மடியெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே காட்டுறோம் பாருங்கள். இதில் நாட்டு மாடு பார்த்தீங்கன்னா சென மாடு வாங்கியிருக்காங்க பாருங்கள். நம்ம குனிச்சி சைடு போகுது. ஸோ கண்ணா சூப்பராக இருக்குது பாருங்கள் மாடு. எத்தனை மாதம் செனை இது?
ஒன்பது மாதம்.
ஒன்பது மாதம். ஓகே. எவ்வளோ சொன்னாங்க, எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்கண்ணா?
ஐம்பத் அறுபது சொன்னாங்க, ஐம்பத்தஞ்சு வாங்கிக்கிறேன்.
ஆ ஐம்பத்தஞ்சு.
சுத்த தாய் மல்லு பல்லு கடமலைக்குது.
ஓகே. பல்லுண்ணா? கடமலை.
ஐய் கடமலைக்கு.
ஓகே. ஸோ பார்த்தீங்கன்னா கல் பல்லு பார்த்தீங்கன்னா கடை முளைப்புங்க. ஸோ நல்லா அற்புதமான மாடு வாங்கியிருக்காங்க.
ஏய்
எத்தனை கன்று போட்டுக்கணும்?
இது நாலாவது
நாலாவது கன்று. இது கன்று எத்தனை மாதம் கன்று?
ஆயிடுச்சு, பஸ் ஆகிட்டு இருக்குது.
ஒரு வருஷம் கன்று.
மாடி ஒரு மாதம் என்ன வருஷம் மெச்சாங்க கைட்டு.
சரிண்ணா சரிண்ணா. ஸோ நாலாவது கன்றுங்க. இது கன்று மாடு பார்த்தீங்கன்னா சென மாடு. ஸோ வாங்கிட்டாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு சீம் மாடுங்க. ஸோ நல்லா கருப்பு கலரு. ஸோ வியாபாரம் அந்த சைடு கேட்டுன்னு இருக்காங்க. ஸோ எழுபத்தஞ்சு ரூபாய் கிட்ட சொல்லியிருந்தாங்க.
ஏதோ ஒரு ஆயிரத்தி இரநூறு ரூபாய் கொடுத்தா நாங்க ஏதோ நம்ம மாதிரி ஆளுன்னு அனுப்பிச்சு கொடுத்தோம், நாங்களா வாங்குறோம். அட இருப்பாய்.
ஸோ ஹைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குங்க மாடு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான வளர்ப்பு குட்டிங்க பாருங்கள். HF குட்டிங்களே இருக்குது பாருங்கள்.
ஸோ நல்லா அருமையான குட்டிங்க இதுங்கெல்லாம். பார்த்தீங்கன்னா ஒரு பத்து குட்டி கிட்ட கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ரெண்டு சீமை கன்று வாங்கியிருக்காங்க பாருங்கள். ஸோ வளர்ப்பு கன்று தான். ஸோ நல்லா அருமையான கலரில் வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பல்லு வைக்காத கன்றுங்க. சில வளர்ப்புக்கு வாங்கிட்டு போகிறாங்க. இப்போதைக்கு வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. நாட்டு மாடு பார்த்தீங்கன்னா வியாபாரம் பேசின்னு இருக்காங்க. ஸோ இருபத்தி அஞ்சாயிரம் சொல்லின்னு இருக்காங்க. ஸோ எவ்வளோக்கு முடிக்கிறாங்கன்னு தெரியலிங்க. கண்ணும் பார்த்தீங்கன்னா பொட்டை கன்று. ஸோ நம்ம பசிலிக்குட்டை சைட்லேருந்து எடுத்துன்னு வந்திருக்காங்க, நம்ம திருப்பத்தூர் சைட்லேருந்து. ஸோ கண்ணு மாடும் பார்த்தீங்கன்னா சூப்பர் கலரில் இருக்குது பாருங்கள்.